தமிழக மாதன் சின்னத்தம்பி பேசிகிட்டு இருக்கேன். சோம்புங்க, தேங்காய் எண்ணெய், தக்காளி வெங்காயம். தக்காளி வெங்காயத்தை நைஸாக அரிஞ்சிக்கோங்க. சோம்பு மெயின், தக்காளி வெங்காயம் மெயினுங்க, தேங்காய் எண்ணெய் மெயின். ஸோ இது எங்கள் அம்மா, எங்கள் அம்மாச்சி, எங்கள் அப்பத்தாவோட ரெசிபி. 3 மீன் போட்டிருக்கலாம். 3 மீன்லையும் நான் வந்து மிளகாத்தூள், மஞ்சத்தூள், மிளகாத்தூள் பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் மிளகாத்தூள், உப்பு இதை தடவி இருக்கேன். அவ்வளோதான். ஒரு மணி நேரம் மெரினேட் பண்ணியிருக்கேன், ஊற வச்சுருக்கேன். தக்காளியையும் வெங்காயத்தையும் சைடில் தான் போடுறேன், சரியா? மீனுக்கு மேலே போட்டக்கூடாது. மீனுக்கு மேலே போட்டுட்டிங்கன்னா அதோட ஈரத்தன்மை, தக்காளி இருக்கிற வெங்காயத்தில் இருக்க ஈரத்தன்மை மீனில் இறங்கிரும். அதனால் சொத சொதப்பாக போயிடும் மீன், ஒரு டஃப்னஸ் கிடைக்காது. அதனால் சைட்லேயே வச்சுக்கோங்க. தக்காளி வெங்காயம் மெயினுங்க. ஸ்லைஸாக அரிஞ்சிக்கிட்டு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். நீங்கள் இந்த மீன் வதங்கிக்கிட்டு இருக்கும் போதே அந்த அந்த மீனில் இருக்க எண்ணெய், தேங்காய் எண்ணெயோட அந்த அந்த சோம்பு போட்டிருக்கோம்ல, சோம்பு இதோட வாசமெல்லாம் வந்து அந்த வெங்காயத்தில் தக்காளியில் ஏறிடுங்க. நீங்கள் வந்து இந்த கருக்கி விடாமல் நல்லா வதங்கணும். தக்காளி நான் அந்த பாருங்கள் எப்படி வதங்கியிருக்கு, அந்த மாதிரி தக்காளி வெங்காயம் வதங்கணும். இது வந்து நீங்கள் அடித்து சாப்பிட்டு பாருங்கள், ஒரு பொடி சோறையும் திம்பிங்க. மீனை தொடாமல் நீங்கள் அந்த ஒரு பொடி சோறையும் தக்காளி வெங்காயத்தையுமே வச்சு சாப்பிட்ருவீங்க. அவ்வளோ கொஞ்சம் உப்பு சேர்த்துக்குங்க, சரியா? சைடில் வந்து இந்த தக்காளி வெங்காயத்தில் சாப்பிட்டு பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். என் நண்பனுக்கு நேற்று வந்து அவன் கர்நாடகாக்காரன், அவன் சொல்லிவிட்டு சாப்பிட்டுட்டு என்ன சொன்னால், இந்த ரெசிபி எனக்கு ஃபார்வர்டு பண்ண அப்படின்னா. ஸோ நான் அவனுக்கு ஹிந்தியிலையும் சொல்லியிருக்கேன். அதனால் நம்ம தமிழ்நாட்டில் நீங்கள் நம்ம ஊரில் எப்படி சாப்பிடுவேன்னு தெரியல. பட் வந்து எங்கள் அம்மா, எங்கள் அம்மாச்சி, எங்கள் அப்பத்தாவோட ஃபேவரட்டான ஒரு ரெசிபிங்க அது. ஸோ அதனால் எனக்கு பிடிச்சிருந்துச்சி. சரி, நான் உங்களுக்கெல்லாம் பிடிக்குமா என்னென்னு தெரியல, நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து இந்த மீன், கிங்ஃபிஷ்ஷு எல்லாத்துலேயும் நான் பண்ணி தான் சாப்பிடுவேன். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு, நான் கூட வீடியோவில் பார்த்தேன், யூடியூப்பில் யாரும் போட்டிருக்காங்கல்ல, இது யாருக்கும் போட்டதில்லை இந்த மாதிரி ஒரு ரெசிபி. நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு பாருங்கள். அடி பொல்லின்னு சொன்னால் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒரு நல்ல ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். ஒரு தக்காளி வந்து நாட்டு தக்காளி இருக்கணுங்க, வேறு எந்த தக்காளியும் போட்டு ஹைப்ரிட் தக்காளி போட்டு நாட்டு தக்காளி இருக்கணும். அந்த வெங்காயமும் நல்ல நல்ல பெரிய வெங்காயமாக இருக்கணுங்க. நன்றி.